ஓகே, இன்னையோட எத்தனை நாள் ஆகுது? உங்கள் பேர்?
எங்கள் பேர் விக்னேஷ்.
உங்கள் பேர் விக்னேஷா? ரைட், ஆ ரைட்.
என் பேர் விக்னேஷ். ம்.
ஓகே, இன்னையோட அஞ்சாவது நாள் இல்லையா?
Fifth day class.
Okay, இப்போ உங்களுக்கு என்ன டவுட் இருக்குது? இப்போ இந்த நாலு நாள் நீங்கள் ஓட்டுனீங்கல்ல, இந்த நாலு நாளில் எல்லாமே உங்களுக்கு கிளியராக புரியுதா? Steering, accelerator, brake.
Accelerator தான் கொஞ்சம்.
ஆக்சிலேட்டரில் டவுட் இருக்குது. என்ன என்ன டவுட்டு? அதாவது ஆக்சிலேட்டர் எப்போ குறைக்கணுன்றதா,
இல்லை, அது எவ்வளோ ரேஸ் பண்ணுறதுனே தெரியல. கரெக்டான முறையில் அழுத்த மாட்டேங்கிறேன்.
அளவு வந்து எவ்வளோன்றது தெரியல.
ம்.
அப்போ நீங்கள் வந்து காலை நல்லா ஃப்ரீயாக விடணும். அதாவது ரொம்ப இறுக்கமாக டைட்டாக நீங்கள் ஆக்சிலேட்டரில் காலை வைக்காமல் நல்லா தளர்த்தி காலை ஃப்ரீயாக விட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்லா கிளியராக வரும். அதாவது நம்ம ஒரு உதாரணம் சொல்லணும்னா, தொடு உணர்வு அது நம்ம காலுக்கு நல்லா புரியணும். இப்போது நம்ம ஒரு பஞ்சு மெத்தையை காலில் மெரிக்கும் போதும் ஒரு கல்லில் காலை வைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் வரும் இல்லையா? அது நம்ம தொடும்போதே, அதாவது லைட்டாக அப்படி படும்போதே நம்மளுக்கு காலுக்கு உணர்ந்துடும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த உணர்வு காலுக்கு நம்ம நிறைய கவனத்தோடு கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அழுத்துறோம் எவ்வளோ அழுத்தலைன்றது கிளியராக உங்களுக்கு புரியும். ஓகேவா? இப்போ ஆக்சிலேட்டரில் காலை வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் இப்படி நீங்கள் வைக்கிறீங்களா? அப்படி வைக்க வேணாம். இது கூட இருக்கும் தான், காலை ஃப்ரீயாக விடுங்க. அந்த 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 ஒரு ரிலாக்ஸ்னஸ் கொண்டு வாங்க. வந்துட்டு அந்த பெண்டெல்லாம் இல்லாமல் ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு இப்போ சும்மா லைட்டாக அழுத்தி பாருங்கள். அந்த ஆர்பிஎம் மீட்டரை பாருங்கள். மெதுவாக லைட்டாக அழுத்துங்க. அவ்வளோதான். ஒரு பாயிண்ட்டு.
இது ஃபஸ்ட்டில் இதை பார்த்து கூட ஓட்டலாம்.
அந்த பாயிண்ட் வரும்போது இதை பார்க்க தேவையில்ல, சத்தத்தில் கேட்டாலே போதும்.
ம்.
ஏன்னா பார்த்து பார்த்து நம்ம ஓட்ட பழகிட்டோம்னா நமக்கு முன்னாடி வர்றது என்னன்றதை நம்மளால் கவனிக்க முடியாது.
ஓ, புரியுது.
அதனால் பார்க்குற தேவையில்ல, காதில் கேட்டு நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஆக்சிலேட்டரை மட்டும் டூ வீலர்லேயும் அதை தான் பண்ணுறோம்.
ம்.
நீங்கள் டூ வீலர் ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது உச்சக்கட்ட வேகம் வந்து எதில் கேட்பீங்க? சத்தத்தில் தான் கேட்பீங்க.
ச சட்ட ஆமாம்.
அதே தான் சேம் கான்செப்ட். ஓகே, இப்போ கிளச்சை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணுங்கள். ஒரு முறை நாலு கீரம் போட்டு பார்த்துக்கலாம். ஹேண்ட் பிரேக் ஃபைனலாக நம்ம போகலான்னும் போது ரிலீஸ் பண்ணலாம். இப்போ நான் நாலு கியர் மட்டும் போட்டு பார்த்துக்குங்க. First gear, second gear, third gear, fourth gear, neutral, first gear. Okay, கையெடுத்து steering வச்சுங்க. இப்போ ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணுங்க. பண்ணிவிட்டு இப்போ கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டை கவனமாக நோட் பண்ணுங்கள். ரொம்ப ரிலாக்ஸ்டாக பொறுமையாக.
ரிலீஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு எங்கே வைப்ரேஷன் வருதோ அந்த இடத்துல வண்டியை கிளச்சை ஹோல்ட் பண்ணிக்கலாம்.
ஹோல்ட் பண்ணிட்டே.
ஓகே, இப்போது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் ரைட் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஓகே, ரைட் எடுத்ததை மறுபடியும் ஸ்டடி. இப்போது படிப்படியாக ஆக்சிலேட்டரை கூட்டலாம். கிளச்சை முழுசாக விட்டுருங்க. ஆனால் கால் அது மேலேயே தொடணும், ஏன்னா அடுத்த கியருக்கு ரெடியாக இருக்கணும். இப்போ ஆக்சிலேட்டர் கொஞ்சம் இன்னும் ரெடி. நெக்ஸ்ட் கிளச் கொஞ்சம் இன்னும் வேகமாக அழுத்துங்க. ஆ, கிளச்சை ரிலீஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக ஆக்சிலேட்டர் இப்போ கொடுங்க. இன்னும் பிக்கப். அந்த சவுண்டு கேளுங்க. நான் கியர் மாற்ற சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கே அது கேட்டோம், மாற்றிங்க, அவ்வளோதான்.
ம்.
கிளச் கொஞ்சம் வேகமாக அழுத்தினா நல்லாயிருக்கும். நீங்கள் பொறுமையாக அழுத்துறதுனால அதோட எண்டு உங்களால் நோட் பண்ண முடியாது. வேகமாக அழுத்தும் போது அதை ஃபுல்லாக அழுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
புரியுதுண்ணா.
இப்போ கிளச்சை எடுத்துகிட்டு ஸ்பீட். அழுத்தும் போது மட்டும் வேகமாக அழுத்துங்க, எடுக்கும்போது மெதுவாக எடுங்க. அதை அப்படியே மாற்றி செய்யுங்க. ஆனால் நீங்கள் எடுக்கும்போதும் மெதுவாக எடுக்கிறீங்க, அழுத்தும் போதும் மெதுவாக அழுத்துறீங்க.
புரியுது.
இன்னும் இன்னும் அந்த பிக்கப் வந்து உச்சக்கட்ட வேகம். ஓகே, இப்போ மாற்றுங்க.
சவுண்டு வர வரைக்கும்.
வேகமாக அழுத்திட்டு கீரை பொறுமையாக போடுங்க. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் கிடைச்சதா?
ஆ, புரியுது. ஓகே.
ரைட். இப்போ ஸ்பீட். வேகம் கவனிக்கணும்னா இன்ஜினோட சத்தத்தை நல்லா உணர தெரியணும். அந்த சத்தம் கேட்க ஆரம்பிச்சோன்னா வேகத்தோட அளவு நம்மளுக்கு நல்லா புரியும்.
புரியும்.
Slow slow slow, control. ரொம்ப ஹார்ஷாக அழுத்துறதை விட ஒரு கண்ட்ரோல் உங்களுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோ போகும். போகலாம். இந்த மாதிரி ஃப்ரீயான ரோட்டில் முடிஞ்ச அளவுக்கு ரைட்டில் பிடிச்சி ஒரு தடவை ஹார்ன் அடிச்சிருங்க. எப்போவுமே இந்த லெஃப்டில் போகிறாங்க இல்லையா, அவங்கள மட்டும் நம்பி சூறாக ஓட்டாதீங்க.
இல்லை, அவங்க எப்போ வேணாலும் திரும்பிடுவாங்க.
ஏன்னா ஏன்னா நம்மளை பார்க்காம போகிறாங்க, நம்ம வண்டி என்ன வண்டின்றது அவங்களுக்கு தெரியாது.
கரெக்ட்.
இப்போ அங்கே வேகத்தடை இருக்குது, பின்னாடி வேறு யாராவது வராங்களான்னு கவனிச்சுட்டு கிளச்சை முதல்ல அழுத்திருங்க. அதுக்கப்புறம் அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுக்கிட்டு இங்கேருந்து பிரேக்கை அப்ளை பண்ணிக்கிட்டே வாங்க.
இன்னும் அவ்வளோதான். பிரேக்கை விட்டுட்டு கீரை ரெண்டாவதுக்கு குறைச்சிடுங்க. பிரேக் வந்து வேகத்தடை ஏறி இறங்குற வரைக்கும் அழுத்தக்கூடாது. முன்கூட்டியே அதை யூஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணிடணும். இப்போ கிளச் எடுங்க. கிளச்சை மட்டும் எடுங்க. ஸ்பீட் நமக்கு ஹார்ஷாக வேண்டாம். அது போ இல்லை இல்லை ஹார்ஷாக வேண்டாம். ரிலாக்ஸ்டாக ரிலாக்ஸ்டாக. இது கூட அதிகம் தான் நினைக்கிறேன். உங்கள் கவனம் தூரமாக இல்லை, கரெக்டாக?
ம் கிட்ட வந்தவொடனே
ஷார்ட்டாக நீங்கள் எப்போவுமே சொல்கிறேன், ஸ்லோவாக ஓட்டும் போதும் சரி, வேகம் ஓட்டும் போதும் சரி, உங்கள் கவனத்தை தூரமாக வைங்க. அப்போ தான் நீங்கள் எங்கே எப்படி போகிறீங்கன்றதை உங்களால் கவனிக்க முடியும். இப்போ வெறும் ஸ்லோ, வெறும் காலில் எடுங்க. எதுவும் எதுவும் வேணாம், எதுவும் வேணாம், எதுவும் வேணாம், ரிலாக்ஸ். அது என்ன நடக்குதுன்னு பாருங்கள், அவ்வளோதான். நம்ம வண்டியை ஓட்டுறதை விட நம்ம வண்டியை புரிஞ்சிக்கணும் ஃபஸ்ட்டு.
புரியுது. செகண்ட் வா வாட்ச் பண்ணாவே போதுமானது.
அதிகமாக ஆ எங்கெங்கே எவ்வளோ வேகம் தேவை, அதுவாக எப்படி அடங்குதுன்றதை கவனிங்க.
ஆ ஆ புரியுது.
இப்போ ஆக்சிலேட்டரை கொடுங்க. இப்போ அவன் முன்னாடி போகிறான் இல்லையா, அவனுக்கு நல்லா நோட் பண்ணி பாருங்க.
அதான் நம்ம ட்ராக்கு.
அவனோட வீலை ரைட் சைடில் எவ்வளோ இருக்குது, லெஃப்ட் சைடில் எவ்வளோ இருக்குது பாருங்கள் கேப். நெக்ஸ்ட். ஆனால் நம்ம வண்டி பாருங்கள்,
இப்படி போதும் போதும். அப்படியே ரைட், அப்படியே ரைட்
இப்படியும் போகுது அப்படியும் போகுது, ஒரு பக்கமாக போகல. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பக்கமாக நீங்கள் போக வேணாம், சென்டராக போங்க போதும்.
வர
சென்டர். நெக்ஸ்ட் கிளச்சு வேகமாக அழுத்துங்க. அதை மட்டும் கொஞ்சம் வேகமாக அழுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு மற்ற வேலையெல்லாம் நிதானமாக செய்யலாம். பிக்கப். இந்த கீரை மாற்றி கை வைக்கிறதுக்குள்ளே ஒரு ஒரு லெஃப்ட் ரைட் போயிட்டு வந்துடுது. அதை கவனிச்சு பாருங்கள்.
அந்த பார்த்தா அந்த உதிர்த்த உதிரில் விட்றேன்.
ஆ அதுக்கு காரணம் அழுத்தம் தான்.
ம்
steering கில் ஒரு ஒரு கிரிப் அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சிடுறீங்க, அதை கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஓகே, இப்போது கம்ப்ளீட்டாக ஸ்லோ கிளச்சை அழுத்திட்டு லெஃப்டில் ஒரு சின்ன பிரிட்ஜு வருதுல்ல, அந்த பிரிட்ஜை தாண்டி லெஃப்டில் ஒரு மரத்தோட நிழல், ஏதாவது ஒரு மரத்தோட நிழலில் வண்டியை நிப்பாட்டலாம்.
அங்கே ஓகே.
ஆனால் வண்டி நேராக நிற்கணும், டைம் நிறைய எடுத்துக்கோங்க. மெதுவாக லெஃப்ட்டு, பிரேக் அழுத்திட்டே வராதிங்க எப்போவுமே, ஓரம் வந்துருங்க முதல்ல.
இல்லை
பின்னாடி யாராவது வராங்களா மிரரை பார்த்துட்டு ஸ்டடி, கொஞ்சம் ரைட் எடுங்க, கொஞ்சம் பிரேக்கை விடுங்க. விட்டு வண்டி நேராக தான் இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு பிரேக் அழுத்துங்க. பிரேக்கில் கொஞ்சம் அவசரப்படுறீங்களோன்னு தோணுது. ரெண்டாவது கிளச்சு பாருங்கள், அப்படியே உங்கள் காலை பாருங்கண்ணே, ஓரமாக வச்சுருக்கீங்க. நீங்கள் கொஞ்சம் ஸ்லிப், அதாவது லைட்டாக காலை ஷேக் பண்ணால் கூட கிளச் டப்புன்னு ஆ ரிலீஸ் ஆகிடும்.
கிளிச்சு ரிலீஸ் ஆகிடும்.
இதனால் கூட வண்டி மிஸ்டேக் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிளச்சு எப்படி யூஸ் பண்ணோன்னா, முன்னங்கால், அதாவது நியூட்ரல் பண்ணிட்டு நியூட்ரல் பண்ணிவிட்டு கிளச்சை விடுங்க சொல்கிறேன். காலை நேராக வைங்க, பிரேக் எடுக்காதீங்க. பிரேக் எடுத்தால் வண்டி பின்னாடி போகும், டவுனில் இருக்குது. பிரேக் எடுக்காதீங்க, அப்படியே இருக்கட்டும். இந்த இடது காலை எடுத்து கிளச்சை ஃபுல்லாக வைங்க, இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கி வைங்க, இன்னும் நேராக வைங்க.
இப்படி வைங்க, இதுதான் கரெக்ட். இப்போ அழுத்துங்க. இப்போ உங்களால் ஃபுல்லாக பெரிக்கவும் முடியும், ரொம்ப நேரம் பிடிக்கவும் முடியும்.
இப்போ அந்த நான் இது கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி தான் ஏற்றணும் இவ்வளோ நேரமாக.
இப் ஆ இப்படி தான் அழுத்தணும்.
ம்.
கிளச்சை மட்டும் இப்படி தான் அழுத்தணும். பிரேக்கும் ஆக்சிலேட்டர் தான் நீங்கள் சும்மா நுனி காலில் வச்சு அழுத்தினா போதும். இதில் முழு கால் வைக்கணும், அப்போ தான் உங்களால் ஃபுல் ஸ்ட்ரென்த்தோட மெரிக்க முடியும். இப்போ அழுத்துங்க. ஓகே, இப்போ ஃபஸ்ட் கியர் போடுங்க. இப்போ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்கா?
இல்லை, ஓகே.
கிளியராக புரியுதா?
ஆ, புரியுது.
ஓகே, மிஸ்டேக்லாம் நான் உங்களுக்கு சொன்னேன், அதை கொஞ்சம் நோட் பண்ணி பாருங்கள். அது மறுபடியும் வராமல் பார்த்துங்க. ஃபஸ்ட் கியரை போட்டுட்டு பிரேக் இப்போ எடுக்காதீங்க. ஃபஸ்ட்டு அந்த உதறல் இருக்குல்ல, கிளச்சை கண்ட்ரோலாக எடுத்துகிட்டு வாங்க.
வண்டி மூவ் ஆன அப்புறமா
ஆ மூவிங் பாயிண்ட்டுக்கு வாங்க, கண்ட்ரோலாக. ஓகே, அங்கே கிளச்சை ஹோல்ட் பண்ணிங்க. அவ்வளோதான் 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 அவ்வளோதான். இதுக்கு மேலே எடுக்காதீங்க. பிரேக்கை மெதுவாக எடுங்க, பிரேக்கை எடுங்க. இப்போ கிளச்சை எடுங்க. ஆனால் கிளச் கண்ட்ரோல் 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 விட்டீங்க. கண்ட்ரோலுன்றது நிறுத்தணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரிலீஸ் பண்ணிக்கிட்டே வரீங்க. ரிலீஸ் பண்ணக்கூடாது, ஹோல்ட் பண்ணணும், ஹோல்ட் பண்ணணும்.
மோடாக இருக்கு இப்போ.
கிளச்சை அழுத்துங்க, பிரேக்கில் காலை வைங்க, நியூட்ரல், சாவி ஆஃப் பண்ணுங்க, on, start. Okay, first gear, brake அப்படியே பிடிங்க. அந்த இறுக்கமாக இல்லாமல் நவுறாத அளவுக்கு வச்சுக்கிட்டு கிளச்சை அந்த இடம் அந்த உதறல் வருதா, இப்போ கிளச்சு இதுக்கு மேலே எடுக்காதீங்க. பிரேக்கை மெதுவாக எடுங்க. இப்போ முழுசாக பிரேக்கை விட்டுருங்க. இப்போ வண்டி நவுறுதா?
இல்லை,
இப்போ செஞ்சது தான் கரெக்டு. இதை தான் நான் ஆரம்பத்தை கண்ட்ரோலாக எடுங்க.
வண்டி இப்போ ஓல்டாகி ஓல்டாகி நின்று இருக்கு.
இப்போ லைட்டாக ஒரு நூல் அளவு கிளச்சை எடுத்தீங்கன்னா வண்டி முன்னாடி போகும். ஒரே ஒரு நூல் அளவு எடுங்க, அவ்வளோதான். அங்கே அப்படியே நிப்பாட்டிக்கணும். எடுக்கவும் கூடாது, அழுத்தவும் கூடாது. இந்த உதறல் அடங்குற வரைக்கும்,
வண்டி மூவ் ஆகிற
மூவிங் ஃபுல்லாக வர வரைக்கும் கொஞ்ச நேரம் டைம் எடுக்கும். ஆனால் நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். இப்போ ஸ்டடி, ஸ்டடினா லெஃப்ட் வராதிங்க, நேரு நேரு
இந்த கோட் தானே பார்க்கணும்.
கூட பார்க்க வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் நல்லா லாங்காக பாருங்கள், லாங்காக ஃபோக்கஸ் பண்ணுங்கள்.
லாங் ஃபோக்கஸ் தான்.
இப்போ வண்டி நேராக தான் போயிட்டுருக்கா, இல்லை ஒரு பக்கமாக சாயிற மாதிரி இருக்கா?
லெஃப்டில் போகுது.
அதை கவனித்து சரி பண்ணிக்கிட்டு இப்போ கிளச்சை முழுசாக விடுங்க, நேராக வச்சுங்க.
லெஃப்ட்
இப்போ ஆக்சிலேட்டரை கொடுங்களாம் படிப்படியாக. ரெடி, கிளச், ரெண்டாவது கிளச்சை எடுங்க. கிளச்சில் நான் எதிர்பார்த்த வேகம் வரல இன்னும். ஒரு ஒரு ஃபாஸ்ட்டாக அழுத்துறது இல்லை, அப்படியே பூ மாதிரி கால் உள்ளே போகுது.
ஃபாஸ்ட்டாக ஏற்றலை.
அதை மட்டும் கொஞ்சம் வேகமாக அழுத்துங்க, அழுத்தி பாருங்க.
இப்போ எடுக்கிற எடுக்கிற ஃபோர்ஸ் எப்படி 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 எடுக்கிறனோ அதே அதே அங்கேயும் பண்ணுறேன் நான். எனக்கே புரியுது.
அதை தான் மாற்றுங்கன்னு சொல்கிறேன். மெரிக்கும் போது வேகமாக அழுத்துங்க, ஒன்றும் ஆகாது.
இப்படி பட்டுன்னு இப்படி மாரிங்கன்னு சொல்கிறேன்.
இப்போ ஆ இப்போ கிளச் எடுங்க, வேகம் கொடுங்க நான் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த வேகம் நிற்கணும்னா, இப்போ நீங்கள் அழுத்துறீங்கள, இந்த வேகம் உங்களுக்கு நிலையாக நிற்கணும் அப்படின்னா ஸ்லோ கிளச், ஃபாஸ்ட்டாக செய்யுங்க.
ம்.
கியர் பொறுமையாக போடலாம், அது ஒன்றும் அவசரம் இல்லை. இந்த வேகம் நிற்கும் அப்போ தான். இப்போ கியரை போடுங்க பொறுமையாக.
புரியுது
கிளச்சை வேகமாக அழுத்திட்டிங்கன்னா கீரில் நீங்கள் டைம் எடுத்துக்கலாம். இப்போ கிளச்சை எடுங்க, முழுசாக எடுத்துட்டு ஆக்சிலேட்டர் கொடுங்க.
புரியுது புரியுது.
கொஞ்சம் அந்த அவசரம் தான், வேறு எதுவும் கிடையாது. அந்த அவசரம் இல்லாமல் இருந்தால் இன்னும் நல்லா வரும். நிதானமாக செய்யணும். பிக்கப் நல்லா நல்லா நல்லா. Okay, next. வண்டிங்களை பார்க்காதீங்க, உங்கள் ரோடை நல்லா கவனிங்க. steering இல் அந்த வெயிட்டை கொஞ்சம் குறைச்சிங்க. ஆக்சிலேட்டரில் கூட முன்னங்காலில் தான் அழுத்துறீங்க, விரலில் இல்லை.
அதுதானே கொஞ்சம் தெரியுது, அழுத்தும் போது தெரியுது நான் அந்த ஃபோர்ஸ் எவ்வளோ அழுத்துறேன்னு.
விரலில் வச்சு அழுத்துங்க, அப்போ தான் உங்களுக்கு இன்னும் நல்லா நுணுக்கமாக தெரியும். ஏன்னா நம்ம அதில் அதிகமாக வெயிட் போட தேவையில்லை.
புரியுது.
ஹார்ன் அடிச்சிருங்க, போகலாம், ஸ்டடியாக போகும். லெஃப்ட்டு வராதீங்க, அணைக்கிற மாதிரி ஆகிடும். அது ஸ்டடியாக போனோம், கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்புறம் தேவையான அளவுக்கு நம்ம லெஃப்ட் எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ, ரிலாக்ஸ்டு. ஸ்பீடு இருக்கட்டும், லைட்டாக வச்சுங்க. கொஞ்சம் அழுத்துங்க, அந்த அளவை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. ஓகே, இப்போது கம்ப்ளீட்டாக ஸ்லோ, கிளச், லெஃப்டில் கவனித்து வண்டியை நிதானமாக டைம் எடுத்து ஸ்டாப் பண்ணணும்.
ஏன் நிறுத்திட்டோம்?
ஆ, உங்களுக்கு உங்கள் விருப்பம், நீங்கள் தான் இப்போ டிரைவர், நீங்கள் தான் நிப்பாட்டணும்.
எங்கே?
நீங்கள் இடத்த செலக்ட் பண்ணி இடைஞ்சல் இல்லாமல் ஓரமாக நிப்பாட்டுறீங்க. லெஃப்ட் மிரர் பார்த்துட்டு எல்லாமே டைம் எடுத்து செய்யுங்க. நீங்களே ஒரு மனசில் செலக்ட் பண்ணுங்கள், இந்த இடம் ஆ ரைட் அப்படின்னு. அப்போது அந்த இடத்துல கரெக்டாக நிப்பாட்டணும். இந்த மாதிரி வேகமாகவும் நிற்கக்கூடாது, மெதுவாக நிற்கணும்.
ம்.
அது இப்போ நீங்கள் இங்கே நிப்பாட்டணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு நூறு மீட்டருக்கு முன்னாடியே ஓரம் வந்துடணும்.
அது படிப்படியாக ரேஸை குறைச்சிட்டு
ஓரம் வந்து நேராக ஆக்கி அதுக்கப்புறம் தான் பிரேக் அப்ளை பண்ணணும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் இந்த இந்த வேலையை கொஞ்சம் வேகமாக செய்கிற மாதிரி தெரியுது. ஓரம் வர்றதும் பிரேக் அடிக்கிறதும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்குது.
போ கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துலேருந்து
கொஞ்சம் ஆ தூரத்துலேருந்தே அதை செய்ய ஆரம்பிங்க. அப்போ இங்கே வந்து மெதுவாக நிற்கும், வேகமாக நிற்காம மெதுவாக நிற்கணும்,
இப்போ நம்ம ரே வேகமாக பிரேக் போட வேண்டிய அவசியம் இல்லாமல் இருக்கும்.
நிதானமாக இருக்கும். இப்போ நீங்கள் நிதானமாக செய்யும்போது பின்னாடி வரவனுக்கும் தெளிவாக புரிஞ்சிடும், வண்டி ஓரமாக நிப்பாட்டுறாங்க.
அவன் பாட்டுன்னு பட்டுன்னு திரும்புகிறான்.
அதை தான் நான் சொல்ல வரேன். அதை கொஞ்சம் நீங்கள் அந்த ஸ்டைலை மாற்றிங்க. இப்போ வர்ற ஸ்டைல் தான் கடைசி வரைக்கும், புரியுதுங்களா?
ம்.
அதனால் இப்போவே அந்த ஸ்டைலை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். நியூட்ரல் நியூட்ரல் பண்ணிங்க. நியூட்ரல் ஆன பிறகு கிளச்சை முதல்ல எடுங்க.
கிளச்சை எடுத்துட்டு ஃபைனலாக பிரேக்லேருந்து கால் எடுங்க.
வண்டி
ஓகே, வேறு ஏதாவது டவுட் இருக்கா? நல்லா ஓட்டுறீங்க, ஆனால் அந்த ஸ்டைல் கொஞ்சம் நீங்கள் மாற்றணும். ஃபஸ்ட்டை விட கம்பேர் பண்ணும்போது இப்போ எவ்வளோ பெட்டர், நல்லா இருக்குது. ஆனால் இருந்தாலும் சின்ன சின்ன விஷயத்தில் கொஞ்சம் அந்த சேஞ்செலாம் இருக்குது.
ஒரு பதட்டத்தில் பண்ணுறோம்.
அது அதை இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ், இன்னும் பதட்டம் பதட்டம்ன்றீங்க. நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸான ஆள். இப்போ இன்னையோட அஞ்சு நாள் ஆகுது, பதட்டம்னு நம்ம வாயில் வரவே தேவையில்லை.
அஞ்சு வயசுல டாடா சுமோ
இப்போது ஒருத்தரை இடிக்கணுமா இடிக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணது யார்?
நம்ம தான்
நீங்கள் தான். அப்போ நீங்கள் பதட்டப்படலாமா?
படக்கூடாது.
யார் பதட்டப்படலாம்?
எதிரில் வரவன் தான் நம்ம ஓடுறத பார்த்து அவன் தான் தான்.
எதிர்க்க வரவ தான் பதட்டப்படணும். அதை அதை நீங்கள் அந்த மாதிரி மாற்றி நினச்சி பாருங்கள், பதட்டம் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். ரைட், இன்னைக்கு இந்தளவுக்கு போதும். நாளை பார்க்கலாம். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.